ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நேற்று வந்து வீடியோ போட முடியலைங்க. எல்லாருக்குமே தெரியும், எல்லாத்து வீட்லேயும் இந்த ஆயுத பூஜை க்ளீனிங் ஒர்க் வந்து நடந்துகிட்ருக்கும். அதாவது க்ளீனிங் ஒர்க்குள்ளே போனாலே நம்மளால் எந்த வேலையுமே செய்ய முடியறதில்ல. சேம் எங்கள் வீட்லேயும் அப்படி தான் ஆச்சு. ஸோ நிறைய க்ளீன் ஒர்க் அப்படியே கை வச்சா அப்படியே போயிட்டே இருக்குது. ஐயோ என்ன இவ்வளோ வேலையை ஆகிப்போச்சுன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் நேற்று வீடியோ போட முடியலைங்க. அப்புறம் வந்துட்டு இன்றைக்கி வந்து என்ன இன்ஃபர்மேஷன் சொல்லலான்னா, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை எல்லாருமே ஒரே நாளில் இன்றைக்கே பண்ணுறவங்க இருப்பீங்க. சில பேர் நாளைக்கு பண்ணுவீங்க. இன்றைக்கோ அல்லது நாளைக்கோ எப்போ இந்த வழிபாடு செய்கிறனாலும் அவசியம் நான் சொல்கிற அந்த விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து உங்கள் வீட்டில் படிக்கிற குழந்தைங்க இருந்தாங்கன்னா ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு தொழில் செய்கிறவங்க நார்மலாகவே நமக்கு வந்து இந்த விஷயம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இது வந்துட்டு நம்ம சரஸ்வதி பூஜை பண்ணுறோம் அப்படின்னா முப்பெரும் தேவியோட ஆசீர்வாதம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நவராத்திரியோட முடிஞ்சிருக்கு, இருந்தாலும் 10வது நாள்னு சொல்லிட்டு இந்த vijayadashamiயை வந்து நம்ம கும்பிடுவோம். ஸோ அதுலேயே வந்துட்டு முப்பெரும் தேவி வழிபாடுங்கிறது கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஒருத்தரோட லைஃப் வந்து நல்லா இருக்கணும், அவங்க ஒரு நல்ல லெவலுக்கு வரணும்னா இந்த முப்பெரும் தேவியோட ஆசீர்வாதம் இருந்தால் மட்டுமே அவங்க ஒரு பெரிய அளவுக்கு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்க போய் தான் வருஷத்தில் ஒரு நாள் வந்துட்டு நம்ம பண்ணுற தொழிலுக்காகட்டும், நம்ம படிக்கிற கல்விக்காகட்டும் நிறைய விஷயங்களுக்கு ஒரு மதிப்பு கொடுத்து ஒரு மரியாதை கொடுத்து நம்ம செய்கிற ஒரு விஷயம் தான் இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை இதெல்லாமே. சரிங்களா? ஸோ இதெல்லாம் பண்ணுறது எதுக்கான முப்பெருந்தேவியோட ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்காக தான். ஸோ அந்த முப்பெருந்தேவியோட ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்கு ஒரு சுலபமான ஒரு வழியை வந்து சொல்லியிருக்கேன். இது வந்து என்னென்னா, நீங்கள் நார்மலாகவே சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜைக்குன்னு மட்டும் இல்லை, இன்றைக்கே செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரிங்களா? அதனால தான் இன்றைக்கி நாளை மிஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லி இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். நார்மலாகவே எல்லா நாட்களையும் நீங்கள் செய்யலாம். இதில் ஒரு சின்ன ட்ரிக் ஒன்று கொடுத்துருக்கேன். இப்போ உங்கள் வீட்டில் வந்துட்டு குழந்தைங்க இருக்காங்க, படிக்க மாட்டேங்கிறாங்க, படிப்பை தவிர மற்ற எல்லாத்துலேயும் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க, படிக்கிறதுல ஆனால் சின்சியராக இருக்க மாட்டேங்கிறாங்க, இல்லைன்னா ஓரளவுக்கு படிக்கிறாங்க அப்படியே கீழே வந்துடுவாங்க, மறுபடியும் அவங்கள புஷ் பண்ணி புஷ் பண்ணி மேலே கொண்டு வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்கள்லாம் இருக்காங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிற விஷயத்த செய்யுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, தொழில் ரீதியாக பயங்கர அடிப்படுவாங்க, நல்லா போயிட்டுருக்கும் அப்படியே உட்காந்துரும். ஸோ தொழில் ரீதியாக பயங்கர அடி வாங்குது, என்னால் எந்த வேலையிலையுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, இல்லை ஒரு வேலைக்கு போகிற இடமா இருந்தாலும் அந்த இடத்துல என்னால் ஒரு 6 மாதத்துக்கு மேலே நீடிச்சு நிற்க முடியல, மறுபடியும் ஒரு வேலையை தேடி போகிற மாதிரி இருக்குது, இப்படிலாம் நீங்கள் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்குமே உதவும். சொல்லப்போனால் எல்லா வகையிலையுமே இது ஹெல்ப் பண்ணுங்க இந்த மந்திரம். இது என்னென்னா முப்பெரும் தேவியர், அதாவது மகாலட்சுமிக்குரிய பீஜ மந்திரம்னு சொல்லுவாங்க. இதை மட்டும் நம்ம தெரிஞ்சு வச்சிட்டோன்னா உங்கள் குழந்தைங்க சூப்பராக படிப்பாங்க, நமக்கும் எல்லா வகையிலையும் ஒரு பெனிஃபிட்டாக இருக்குங்க. அந்த விஷயத்தை தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். இதை நம்ம செய்கிறதா இருந்துச்சுன்னா எப்போ செய்யலாம்னா காலையில் நேரம் செய்யலாம். சரஸ்வதி பூஜை அப்படிங்கிறனால உங்களுக்கு ஆயுத பூஜை இதெல்லாம் வந்து மோஸ்ட்லி சாயந்தரம் செய்வாங்க, ஈவினிங் 6:30க்கு அப்புறம் செய்வாங்க. நீங்கள் அப்படி செய்கிற மாதிரினாலும் செய்யலாம். இல்லை சாதாரண நாட்கள் இந்த மாதிரி பூஜை விசேஷ நாட்கள்லாம் இல்லாமல் நார்மலாக நீங்கள் வழிபடுறதா இருந்தால் காலை நேரம் பண்ணலாம், இல்லைன்னா ஈவினிங் விளக்கு வைக்கிற டைம் இந்த வழிபாடுங்கிறத நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? ஸோ உங்களால் முடிஞ்ச பிரசாதத்தை நீங்கள் தெய்வத்துக்கு வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு ஒரே ஒரு தெய்வம் வச்சுட்டு இந்த மந்திரத்தை மட்டும் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப பவர்ஃபுல் மந்திரங்க. நீங்கள் முக்கியமான விஷயத்துக்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னா இதை யூஸ் பண்ணிவிட்டு அல்லது இதை சொல்லிவிட்டு நீங்கள் வெளியே போகிறதாகட்டும் பண்ணுறதாகட்டும் நல்ல பலன் தரும். இப்போ உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்க இல்லையா, இந்த மந்திரம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் 4 எழுத்து மந்திரம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீம் ஐம் இந்த மந்திரம் தான் மகாலட்சுமியோட பீஜ மந்திரம்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு மகாலட்சுமி முப்பெருந்தேவின்னு சொன்னா இல்லைங்களா, அவங்க முப்பெரும் தேவிக்குமே இது பொருந்தக்கூடிய மந்திரம். அதனால வந்துட்டு கல்வினா கல்வியை கொடுக்கும், பண தேவையாக செல்வாக்கை கொடுக்கும், வீரமாக வீரத்தை கொடுக்கும், எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணக்கூடியது இந்த மந்திரம்ங்கிறதுனால இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். இப்போ குழந்தைங்களுக்கு நீங்கள் செய்கிறீங்க, இதை எப்படி செய்யணும்னா, தேன் இருக்கு இல்லைங்களா, கடையில் பாட்டில் தேன் விற்கும், அந்த தேனே நமக்கு போதுமானது. தேனை வந்துட்டு வெள்ளி கிண்ணம் இருந்துச்சுன்னா வெள்ளி கிண்ணத்தில் வச்சு யூஸ் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் நினைக்கலாம் என்ன வெள்ளி கிண்ணத்தில் யூஸ் பண்ண சொல்கிறீங்கன்னு. சில பேர் வீட்டில் நீங்கள் வச்சிருக்கலாம், வச்சுருந்தா அதில் யூஸ் பண்ணுங்கள். சில பேர் வீட்டில் இல்லைன்னா நீங்கள் நார்மல் கிண்ணமே யூஸ் பண்ணிக்கலாம். சில பொருளுக்கு சில மந்திரங்களை சொல்லி பண்ணும்போது சில உலோகங்களை யூஸ் பண்ணுறது கூட வெற்றியை கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் வெள்ளி வந்துட்டு தங்கத்தை காட்டிலும் வெள்ளி நமக்கு வெற்றியை அதிகப்படியாக செஞ்சு கொடுக்கும். அதனால தான் வெள்ளியை பயன்படுத்துங்க நம்ம சொல்கிறோம். ஸோ படிக்கிற குழந்தைங்களுக்கு அந்த வெள்ளி பாத்திரத்தில், அதாவது வெள்ளி கிண்ணத்தில் கொஞ்சமாக தேன் ஊற்றி இந்த ஸ்ரீம் ஐம்ங்கிற வார்த்தையை நீங்கள் கையால் தொட்டு நாக்கில் எழுதி விடுங்க. ஒரு முக்கியமான ஒரு எக்ஸாம் எழுத போகிறாங்க, இல்லை ஒரு பெரிய ஒரு எக்ஸாம் ஒரு பரீட்சைக்கு போகிறாங்க, இல்லை நார்மலாகவே குழந்தை படிக்கணும்னா டெய்லியுமே நீங்கள் இப்படி பண்ணலாம். ஞாபகம் மறதி இருக்குது, படிக்க மாட்டேங்கிறாங்களாம் சொல்லுவீங்கல்ல, இப்படி பண்ணும்போது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. இது வந்து ஒரு மெத்தட். பெரியவங்களுக்காக இருந்துச்சுன்னா இந்த மந்திரத்தை சாதாரணமாக வாயில் சொல்லுங்கள். குங்குமர்ச்சனை நீங்கள் பண்ணலாம். 27 முறை இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே போதும். இப்போ குழந்தைங்களுக்கு சொல்லும் போது என்னென்னா, இந்த ஸ்ரீம் ஐம் இதை நாக்கில் எழுதி முடிச்சுட்டு இப்போ இன்னொரு மந்திரம் காமிக்கிறேன் பாருங்கள், ஓம் ஐம் நமக. இதை வந்துட்டு 27 முறை குழந்தைங்களை சொல்ல சொல்லுங்கள். ஸ்ரீம் ஐமை நாக்கில் எழுதணும். ஓம் ஐம் நமக இந்த வார்த்தையை 27 முறை வாயில் சொல்ல சொல்லுங்கள். சரிங்களா? இது மட்டும் பண்ணால் போதுங்க. இதை பண்ணிட்டு வந்தாலே எல்லாமே சரியாகும். எல்லா விஷயங்களுக்குமே இது ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லுவாங்க. முப்பெரும் தேவிக்கும் பொருந்தக்கூடியது இந்த 2 மந்திரமுமே. அதனால் இதை கரெக்டாக நீங்கள் செஞ்சாலே போதும். பெரியவங்களாக இருந்தால் இந்த மந்திரத்தை பயன்படுத்தணுமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக சொல்லலாம். ஸ்ரீமைம் அது ஒரு 27 முறை, இது ஒரு 27 முறை. சும்மா சாதாரணமாக நீங்கள் அதை சொன்னாலே போதும். சின்ன குழந்தைங்களுக்கு தான் நாக்கில் தேன் வைக்க சொல்லுச்சு. படிக்கிற குழந்தைங்க யாராக இருந்தாலுமே, அதாவது சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் சரி, கொஞ்சம் பெரிய குழந்தைங்க படிக்கிறாங்கன்னா நீங்கள் தேன் வச்சு நாக்கில் எழுதுறது நல்லது. அதாவது அம்மா எழுதி விடலாம், இல்லை வயசானவங்க எழுதி விடலாம், இல்லைன்னா படிக்கிற குழந்தைங்க அவங்களே அவங்களுக்கு தானாகவே நாக்கில் எழுதிக்கலாம். அப்படி வந்து செய்யலாம். இல்லைன்னா நார்மலாக இந்த மந்திரத்தை 27 முறை 27 முறை சொன்னாலே போதுங்க. ஜஸ்ட் இது மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க.
தொடர்ந்து செய்கிறனாலும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா அதாவது வாரத்தில் 2 நாள் மட்டும் வழிபாடு பண்ணுவீங்க, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை. அப்படி நீங்கள் செய்கிறதா இருந்தால் கூட வாரத்தில் 2 நாள் மட்டும் இந்த வழிபாடு நீங்கள் பண்ணலாம். சில பேர் வந்துட்டு பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு பண்ணுவீங்க, அப்படி செய்யலாம். இதில் இன்னொரு வகை என்னென்னா, ஏதாவது ஒரு அம்மன் சந்நிதி, துர்க்கை அம்மன் சந்நிதியாக இருக்கலாம், இல்லை நார்மலாக இருக்க அம்மன் சந்நிதி, அந்த கோவிலில் போய் கூட தேனை வாங்கி அம்மன் பாதத்தில் வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு அதே தேன் எடுத்து உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் எழுதி விடலாம். இல்லை இன்னொரு விஷயம் என்னென்னா, வெள்ளி ஊசி வச்சு எழுதி விடுவாங்க. வெள்ளி ஊசினா ரொம்ப ஷார்ப்பான குண்டூசி மாதிரிலாம் இல்லை, சாதாரணமாக வெள்ளி ஊசின்னு கேட்டால் கொடுப்பாங்க. அந்த வெள்ளி ஊசியால் நாக்கில் எழுதுறது இன்னும் சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. இது அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சாதாரணமாக நீங்கள் கையில் எழுதினாலே வந்து போதும். கையில் மீன்ஸ் கையில் தொட்டு நாக்கில் எழுதணும். இதை கோவிலில் வச்சு கூட நீங்கள் செய்யலாங்க. கோவிலில் வச்சு செய்யும் போது இன்னும் பவர் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது என்ன சொல்கிறதுனா, கோவிலில் வச்சு செய்யும் போது டைரெக்டாக அந்த கடவுளோட ஆசீர்வாதம், அது உங்களோட பார்வை வந்து பரிபூர்ணமாக நம்ம மேலே இறங்குற ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இப்படியும் செய்யலாம் அப்படிங்கிறக்காக நார்மலாக பெரியவங்க இதே மந்திரத்தை கோவிலில் போய் உட்காந்து 27 முறை நீங்கள் சொல்லலாம். இவ்வளோதாங்க. சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன், ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப எளிமையாக செய்யக்கூடியது. முக்கியமான நாட்கள் எல்லாம் வரும்போது மிஸ் பண்ணாதீங்க. நம்ம வீடியோவில் ஒரு ஒரு வாட்டியும் சொல்லிகிட்ருக்கேன். ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு ஒரு சக்தி இருக்குது. அதை சரியான நேரத்தில் சரியான இடத்துல நம்ம யூஸ் பண்ணும்போது அது நமக்கு பல மடங்கு பெருகி நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறது இதோட முறைங்க. கண்டிப்பாக இன்றைக்கி யூஸ் பண்ணுங்கள். இன்றைக்கா இருந்தாலும் சரி, நாளைக்காக இருந்தாலும் சரி, அவசியம் இந்த விஷயத்த செய்யுங்க. நல்ல ஒரு பலன் கொடுக்கும் உங்களுக்கு. அதே போல் எல்லா ஃபேமிலிக்கும், எல்லா குடும்பத்துக்கும், எல்லா சொந்தங்களுக்கும் இனிய vijayadashami, ayuthapoojai, saraswatipuja நல்வாழ்த்துக்கள். நல்லா சிறப்பாக சந்தோஷமாக ரிலாக்ஸ்டாக பண்ணுங்கள். குடும்பத்தோடு எங்கேயாவது கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நானும் எங்கள் வீட்டில் நான் பண்ண போகிறேன். சரிங்களா? எல்லாரும் எல்லாருக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசுன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கண்டென்ட்டுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.